அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam pushpa வின் samayal. கிராமத்து ஸ்டைலில் பாவக்காய் வறுவல் செய்ய போகிறேங்க. பாவக்காவை இதுமாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாவக்காயில் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பாவக்காய்க்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பாவக்காவுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த பாவக்காய்க்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். பாவக்காவை இந்த மிளகாத்தூள், உப்பு, வினிகர் இதில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டு கலரி வச்சாச்சுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சுக்கிறேங்க. பாவக்காய் ஆஃப் அன் ஹவர் ஆயிடுது, நல்லா ஊறிடுதுங்க. இப்போ எப்படி வறுக்குதுன்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கிறேங்க. பாவக்காய் எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா முறுக்கெல்லாம் வேகட்டுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன் முருவலாக நல்லா வறுபட்டுட்டுதுங்க. இப்போ எடுத்துடலாம். சாம்பார் ரசத்துக்கெல்லாம் சைடு சூப்பராக இருக்கும் அந்த பாவக்காய் வறுவல். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இது மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்கணும். அது கூட நாட்டு சக்கரை போட்டு அரைக்கலாங்க. நாட்டு சக்கரை போட்டு அரைச்சிட்டு சட்னியாக இட்லியில் வச்சு கொடுத்தா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.